கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ மனம் திரும்பி இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன். கடைசியாக ஆண்டவர் சொல்றாரு, பெர்கமு சபையை பார்த்து நீ மனம் திரும்பு. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, அது ஒரு சபை தான், ஆல்ரெடி மனம் திரும்பின சபை தான். ஆனாலும் அவர்கள் பாவம் செய்து மறுபடியுமாக அவர்கள் பாவத்தில் விழுந்ததுனால ஆண்டவர் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாப்பா, மனம் திரும்பு, உன் மனதை திருப்பு என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறாரு. பாருங்க, இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை இதை இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள், ஒருவேளை நீங்கள் கிறிஸ்தவர்களாக கூட இருக்கலாம், ஆண்டவரை அறிந்தவர்களாக தான் இருக்கிறீங்க, இதை கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. என்ன, நான் ஆல்ரெடி மனம் திரும்பிட்டேனே, மறுபடியும் எதுக்கு மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? ஒவ்வொரு பாவத்திலிருந்து ஒவ்வொரு காரியத்திலிருந்து நீங்களும் நானும் எப்படி பெர்கமு சபையிலிருந்து ஒரு ஒரு காரியங்களையா கர்த்தர் பேசினாரோ அதே மாதிரி உங்களோடு என்னோடு பேசுகிறார். எந்தெந்த இடத்துல உங்களோட மைண்ட் இன்னும் திரும்பாம இருக்கிறது, இன்னும் எந்தெந்த இடத்துல உங்க மைண்ட் உலகத்தோடு ஒட்டி இருக்கிறது, பாவத்தோடு ஒட்டி இருக்கிறது, அக்கிரமத்தோடு ஒட்டி இருக்கிறது, ஜென்ம சுபாவத்தோடு உங்க மைண்ட் என் மைண்டு கனெக்டடா இருக்கிறதா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற உன் மனதை திருப்பன்னு சொல்லி பேசுறாரு. இந்த ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை இயேசுவை அறியாதவளா இருப்பீங்கன்னா அண்ட் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க மைண்டை மனதை திருப்ப சொல்றாரு. எங்க பிரதர் திருப்பணும்? அநேகர் இன்னைக்கு சொல்லுவாங்க, கிறிஸ்தவம் மத பிரச்சாரம் பண்றாங்க, நாங்கள் மதத்தை பிரச்சாரம் பண்ணலை, உங்க மைண்டை திருப்ப சொல்றோம். நீங்க எப்படி வேண்டுமானாலும் உங்க பேர் எப்படி வேண்டா இருக்கலாம், ஆனால் உங்களோட சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்ல நீங்க இந்துவா இருக்கலாம், இல்லை மற்ற எந்த மதமா இருக்கலாம், ஆனால் உங்க மைண்டு யாரை நோக்கி திரும்பணும்? இயேசுவை நோக்கி திரும்பணும்னு சொல்றாரு. உங்க மனதை திருப்ப வேண்டும் என்று கர்த்தர் பேசுறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்வதற்கு முன்னாடி ஜான் பேப்டிஸ்ட் ஊழியம் செய்தார். அவர் மத்தேயு மூணு ரெண்டு சொல்லுது, அவர் முதலாவது பிரசங்கம் என்ன பேசுறார் தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அது மாத்திரமில்லை, இயேசு பிரசங்கம் பண்ணும்போது மத்தேயு நாலு பதினேழு சொல்லுது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி பேசுகிறார். அப்படி என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மதத்தை பிரச்சாரம் பண்ணும்படியா வரல, உன் மைண்டை பரலோகத்துக்கு நேராக, இரட்சகருக்காக, இயேசுவுக்காக உன் மைண்டை திருப்பு என்று சொல்லி பேசுறாரு. கடைசி காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவருடைய வருகை நாட்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய வருகையில போக வேண்டுமானால் அவருடைய பிள்ளையா மாற வேண்டும். நம்முடைய மைண்டை முதலாவது மனதை திருப்புவோம், மனம் திரும்புவோம். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமேன், ஆமேன்.